டேய், எங்க போற?
குளத்துல குளிச்சிட்டு இருந்தேன்டா, செயின் ஒன்று மிஸ் ஆயிட்டு, அதான் இருக்கான்னு பார்க்க போறேன்.
என்ன செயின்டா, தங்கமா?
இல்லை, சும்மா 50 ரூபா செயின்டா.
சும்மா 50 ரூபா செயினா? ஐயோ, இந்த வைர செயின் உங்களுதா?
ஆ, வைரமா? ஆமான்னு சொல்லிடுமா.
ஏ மாப்பிள, ஆமான்னு மட்டும் சொல்லாத மாப்பிள, சொன்னா கேளு. கோடாலி கதை கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லை மாப்பிள்ள.
மாப்பிள, ஒருத்தர் ஆத்துல குடம் தொலைச்சிருப்பாரு. அதுல இருந்து ஒருத்தங்க எடுத்து காமிப்பாங்க தங்கம் வைரம் அப்படின்னு. ஆனா அது எந்துலன்னு சொல்லிடுவாரு. அவரோட காமிக்கும் போது ஆமான்னு சொல்லிடுவாரு. உடனே அது தங்கம் வைரம் எல்லாத்தையும் சேர்த்து அவர்கிட்ட கொடுத்துரு மாப்பிள. அதே மாதிரி அது எது காமிச்சாலும் இல்லைன்னு சொல்லிடு. உடனே அது எல்லாத்தையும் சேர்த்து நம்மள்ட்ட கொடுத்துரும். என்ன சொல்ற?
சரி மாப்பிள்ள.
மாப்பிள, இல்லைன்னு சொல்ல அவங்கள்ட்ட.
இல்லை.
இல்லையா? புளுக் புளுக். ஏ ஐயோ, இந்த தங்க நெக்லஸ் உங்களுதா?
இல்லை இல்லை, இதுவும் என்னது இல்லை.
இல்லையா? புளுக் புளுக்.
A few minutes later.
ஐயோ, இந்த செயின் உங்களுதா? மாப்பிள, ஆமான்னு சொல்லு.
ஆமாம்.
சை, எடுத்துட்டு ஓடு.
தங்க செயின் வைர செயின் கொடுக்கல.
கிட்ட வா, வேணா ரெண்டு செருப்படி கொடுக்குறேன். சரி போனா போகுதுன்னு தங்கத்திலையும் வைரத்திலையும் செயின் கொடுக்கலான்னு பார்த்தா சாதா செயின் தான் உண்டுன்னு சொல்லிட்டு இப்போ அவருக்கு தங்கத்திலையும் வைரத்திலையும் தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்க. மூட்டு கிளம்புடா.